நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நமது பாலச்சந்தர் ரியல் எஸ்டேட்டில் இன்றைக்கி ஒரு அருமையான இடத்த பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த இடம் எங்கே இருக்குன்னா, மதுரை மாவட்டம் பேரையூர் டு வத்ராப்பு ரோடு. அது வத்ராப்பு என்ற ஊரை ஒட்டி அமைந்துள்ள ஒரு அருமையான மாந்தோப்பு. இது மதுரையிலிருந்து சரியாக 52 கிலோமீட்டர் தூரம், திருமங்கலத்திலிருந்து 40 கிலோமீட்டர் தூரத்தில் இந்த இடம் அமைந்துள்ளது. இது ஒரு அருமையான செம்மண் பூமி. இந்த இடத்த சுற்றி ஃபுல்லாகவே வந்து மாமரங்கள் தான் வச்சுருக்காங்க. சுற்றி பென்சிங் பண்ணியிருக்காங்க. தார் சாலை மேலேயே இந்த இடம் அமைந்துள்ளது. இது இன்னொரு கிராமத்துக்கு செல்லும் தார் சாலை. அந்த தார் சாலை முகப்பு மட்டுமே 500 அடிக்கு குறையாமல் இருக்கும். நல்ல ஒரு அருமையான செம்மண் பூமி. இது மொத்தம் வந்து 18 ஏக்கரு. அந்த 18 ஏக்கருமே வந்து மாமரங்களை தான் வச்சுருக்காங்க. இது வந்து நல்ல சீசன் டயத்தினால நல்ல மாமரங்களில் பூரா மாங்காய்கள் அதிகமாக விளைஞ்சு நல்ல ஒரு காய்ச்சல் பருவமாக இப்பொழுது இருக்கிறது. இந்த மாமரங்களை பூரா வைத்து 15 வருடத்துக்கு மேலே இருக்கும். எல்லா மாமரத்துலேயுமே வந்து காய்கள் வந்து காய்ச்சி தொங்கிக் கொண்டு இருக்கிறது. இது மொத்தம் வந்து 5 வகையான மாமரங்கள் வச்சுருக்காங்க. இந்த இடத்துல வந்து ஒரு கிணறு இருக்குது, ஒரு போர் இருக்குது. அது போக இலவச மின்சார வசதி வாங்கியிருக்காங்க. நடுவில் வந்து ஒரு வீடு இருக்கும். அது வந்து அந்த தோட்டக்காரங்க தங்குறதுக்கு 2 ரூம் மாதிரி போட்டிருக்காங்க. வீடு மாதிரி கட்டி 2 ரூம் போட்டிருக்காங்க. 2 ஃபேமிலி தங்குற மாதிரி அந்த வீடை வந்து அமைச்சிருக்காங்க. இந்த இடத்த சுற்றி ஃபுல்லாகவே வந்து தோப்புகள் தான் அதிகமாக இருக்குது. எல்லாமே மாமரங்கள், தென்னை மர தோப்புகள், கொய்யா மர தோப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா இது வந்து மலை அடிவாரம், மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் இருக்குது இந்த இடம். அதனால் வந்து நீரோட்டம் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். எப்பயுமே வந்து குளுமையான பிரதேசமாக இந்த இடம் அமைந்துள்ளது. இது போரில் வந்து தண்ணி வந்து 80 அடியிலே தண்ணி வந்துருச்சு. அந்த மாதிரி ஒரு நல்ல அருமையான செம்மண் பூமி. இது ஒரே பாட்டி தான் வச்சுருக்காங்க. இதை பிரித்து தரமாட்டாங்க. மொத்தமாக தான் நம்ம 18 ஏக்கரை வாங்கணும். ஒரு ஏக்கர் வந்து இங்கே 13 லட்சம் சொல்கிறாங்க. ஒரு ஏக்கர் 13 லட்சம். விலை வந்து குறைக்க மாட்டாங்க. ஒரே விலை தான் அவங்க சொல்கிறாங்க.
மற்றபடி இது அவங்களுடைய பூர்வீக சொத்து. அதனால் பத்திரம், பட்டா, சிட்டா எல்லாமே வந்து சுத்தமாக வச்சுருக்காங்க. இது ஊரை ஒட்டி அமைந்துள்ள ஒரு அருமையான இடம். இந்த இடத்துலேருந்து பக்கத்து கிராமத்துக்கு வந்து வெறும் 1000 அடி தான். அதில் பக்கத்தில் ஒரு பெரிய கிராமம் இருக்குது. அதனால் தோட்டத்துக்கு வேலை பார்க்குறதுக்கு ஆளுகளை வந்து நம்ம உடனே வந்து எடுத்துக்கலாம். இந்த இடம் சம்மந்தம் மேலும் ஏதாவது விவரம் தேவைப்பட்டால் என்னுடைய தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். இந்த சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்க்குற நண்பர்கள் வந்து உடனே கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நான் வீடியோ போட்ட பின்னாடி ரொம்ப நாள் கழித்து வந்து அந்த இடம் இருக்கான்னு சில பேர் கேட்குறாங்க. அது மாதிரி நபர்கள் வந்து உடனே உடனே உங்களுக்கு நான் போடுற வீடியோ கிடைக்கணும்னா இந்த சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா நல்லது friends. Thank you friends, thank you.